அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஒரு பச்சை பொய்யை நேற்று பேசியிருக்கிறார். பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறார். நீதிமன்றத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். அதை நம்ம எவிடன்ஸோட ஆதாரத்தோட நீங்கள் நம்ம வந்திருக்கோம் பேசுவதற்காக. அதற்காக தான் இந்த பதிவுங்க. தமிழ்நாட்டில் தமிழர்கள் எவ்வளவு இழிவான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த காணொலி ஆதாரம் மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கும். தமிழர்களே, இதுவரைக்கும் நீங்கள் செருப்பாக இருந்திருப்பீங்க, இனிமே நெருப்பாக மாறுங்க. செருப்பாக தான் திராவிடத்துக்கு செருப்பாக தேஞ்சிட்டோம்ப்பா தமிழர்கள். புரிதல் வருமா என்னன்னு தெரியல எங்களுக்கு. இனிமையாக திருந்துங்க, திருந்தி தமிழ் பக்கம், தமிழ் தேசியம் பக்கம் வாருங்கள். ஏன் தமிழ் தேசியம் அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் உறவுகளே, ஆதாரத்தோடு இன்றைக்கு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சொன்ன பொய்யை அமல்படுத்துவோம். பார்க்கலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தமிழ்ல பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி என்ன சார் பாக்குறீங்க?
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நம்முடைய பழனியிலே அது குறித்த வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்றது. தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று தமிழிலே குடமுழுக்கை நடத்தினோம். என் அப்பன் மருதமலை முருகனுக்கும் இதேபோல் குடமுழுக்கிலே தமிழே நடத்த வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்தப்படும் என்ற உத்தரவாதத்தை அளித்தோம். அங்கேயும் தமிழிலே முருகனுக்கு குடமுழுக்கை நடத்தினோம்.
வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி thiruchanthor முருகன் கோயிலில் குடமுழுக்கு பெருவிழா நடக்கவிருக்கு. தமிழர்கள் எங்கிருந்தாலும் கட்டாயமாக உறுதியாக நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி அன்றைக்கி போட்டுருங்க. 7ஆம் தேதி திங்கக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன். 6ஆம் தேதி போயிருங்க. ஏன்னா விடிய காலம் 6:15க்குலாம் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்துருங்க, எல்லாரும் போகிறோம். அங்கே தான் இருப்போம். நம்ம thiruchanthor தான் இருக்கும். 6ஆம் தேதியிலேருந்து 6, 7 அங்கே தான் இருக்கும். இவங்க சமஸ்கிருதத்தில் வந்துட ஓதும் போது நம்ம என்ன பண்ணணுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அண்ணன் சீமானவர்கள் வந்துருவாங்க சொல்லிட்டாங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள் அறிவிப்புலாம் அண்ணன் சீமானவர்கள் பேசுனதை. உறுதியாக சம்பவம் இருக்குங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை பற்றி நம்ம அடுத்த பின்னாடி பேசுவோம். ஐயா சேகர் பாபு அவர்கள் வந்து நேற்று ஒரு பத்திரிகை சந்திப்பை நடத்தியிருக்கிறார். அதில் சொல்கிறாரு, இந்த மாதிரி சில கட்சி தலைவர்கள் வந்து தமிழில் மந்திரம் ஓதும் என்று சொல்லி ஆதாயம் தேடுகிறார்கள். ஏதோ அவங்க தான் சொல்லி நாங்கள் நடத்துகிற மாதிரி, அதெல்லாம் கிடையாது, நாங்கள் தமிழில் தான் நடத்துகிறோம், தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்த தமிழர்கள் வெறியாயிட்டாங்க. என்ன தமிழிலும், தமிழ் கடவுள் முப்பாட்டன் முருகனுக்கு என்ன தமிழிலும் நடத்தப்படும்ங்கிறீங்க? ஏன் தமிழில் நடத்துவோம், தமிழில் தான் நடந்து கொண்டிருக்குங்கிற சொல்ல முடியுமா உங்களால்? பொய் சொல்றாரு, அதையும் சொல்றாரு, தமிழில் தான் நடந்துட்டு இருக்குங்கிறாரு. அப்போ நாங்களாம் பைத்தியக்காரங்களா? பார்த்துருக்கிறேன், போராடிட்டு இருக்கிறவங்களா பைத்தியக்காரங்களா? தமிழில் நடத்தலைங்கிறதுக்காக தான் நாங்கள் போராட்டமே பண்ணுறோம். போராட்டத்துக்கு தடை போடுறீங்க. அதை மீறி நாங்கள் தொடர்ச்சியாக அடக்குமுறைக்கு எதிராக போராடி கொண்டு இருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக நடக்கக்கூடிய எந்த கோயிலுமே தமிழில் மந்திரம் ஓதுவது கிடையாது. தமிழர்களை ஏமாற்றி கொண்டிருக்கீங்க. நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு, தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும், தமிழிலும் குடமுழுக்கு நடத்த வேண்டும். நீங்கள் சமஸ்கிருதம் நடத்துக்கிறீங்களா, சரி பாதிக்கு நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு பாதியாக தமிழே கொண்டு வாங்க அப்படின்றத நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இவங்க அது நடத்துவோம். நடத்துறீங்களா? நடத்துறீங்களா? மருதமலை முருகன் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்தினீர்களா? மந்திரம் ஓதப்பட்டதா? சான்று கட்டவா? நடத்தலை. ஆனால் அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்றாரு? மருதமலை முருகன் கோயிலில் நாங்கள் தமிழில் குடமுழுக்கு நடத்தினோம், தமிழில் மந்திரம் ஓதணும், அதே போல் இங்கேயும் ஓதுவோம் அப்படின்னு இருக்காரு.
பிச்சை போறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, பிச்சை போறீங்களா, ஓதணும் ஓதுவோம் இதுலையும் அப்படின்னு பிச்சை போறீங்களா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கூட கடுமையாக இதை கண்டிச்சிருக்காங்க. இவர்கள் மருதமலை முருகன் கோவிலில் தமிழ் நடத்தவில்லை. அதுக்கு என்ன சான்று ஆதாரம் என்று கேட்கிறீர்கள் என்றால், அங்கே குடமுழுக்கு செய்வதற்காக, தமிழ் குடமுழுக்கு செய்வதற்காக சென்றிருந்த ஓதுவார்களை புறக்கணித்து அவங்களை அவமானப்படுத்தி ஓத விடாமல் ரொம்ப இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவர்கள் உடனடியாக அங்கே வந்த கலெக்டர்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. இந்த மாதிரி எங்களை ரொம்ப இது பண்ணுறாங்க, கொஞ்சம் சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் மாவட்ட ஆட்சியரே கண்டுக்காம போகிறாரு. இருங்க பார்ப்போம், நடத்துவாங்க, அந்த வரேன் அப்படின்னு போகிறாங்க. சான்று அது நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு இருக்குங்க பாருங்க அப்படின்னு நீட்டுறாங்க. அதை கண்டுக்காம போகிறாங்க. அந்த காணொலியை என்ன சொல்ற நீங்களே பாருங்க. இதை பார்த்த பிறகும் தமிழர்கள் புரிந்து கொண்டு விழிப்புணர்வு அடையவில்லை என்றால் நம்ம தமிழாக இருப்பதே வீண். இது பாருங்க, பேசுவோம்.
அவங்க எந்த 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 இடத்துல உட்காந்துருக்காங்க, எந்த இதுல யார் இடத்துல உட்காந்துருக்காங்க?
36 பேர் இருக்காரு.
தீர்ப்பு வந்துச்சுன்னா அவர்கிட்ட காமிங்க, அவர் தெரியாம நடந்து போகுது.
வேற ஒண்ணுமே சொல்லல. தமிழ் வேதியர்கள் 36 பேர்.
இல்ல, நீங்க இப்படியே மௌனமா இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீங்க ஒண்ணு செய்யறேன் செய்யலன்னு ஏதாவது சொன்னா பரவாயில்லைங்க.
சரி,
நீங்க நீண்ட நேரமா இப்படியே சொல்லிட்டே இருக்கு. வெயிட் வெயிட்
எந்த குண்டத்துல
நான் தெளிவா நேற்று சொன்னேன், நீங்க காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க.
சாமி கார்ல வாங்கி வச்சுங்க, பேப்பரோட வந்திருக்கோம். தமிழ் வேதியர் எங்க இருக்காங்க சொல்லுங்க.
தமிழ் வேதியார் மேடம், அதே வேதியார் தான் தமிழ்.
சரி, ஏதோ ஒரு வேதியர், எந்த வேதியர் தமிழ் படிச்சுட்டு இருக்காங்க? யார் யார் தமிழ் படிக்கிறாங்க? எனக்கு அதை மட்டும் சொல்லிருங்க
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
சாமி. உங்க இது எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணோம்?
இல்லைன்னு சொன்னங்காட்டி இதை வாங்கிட்டு வந்தேங்க காத்திருந்து.
எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணோம்?
உங்களுக்கு என்ன போட்டோ வேணும் எடுத்துக்கங்க, என்ன வேணும்
இல்ல இல்ல, போட்டோவெல்லாம் இல்லைங்க.
போட்டு உங்களை விட முடியாது. நீங்க தான் ஆணையர், உங்களை விட முடியாது.
நீங்க தான் இங்க காமன் பர்சன் அத்தாரிட்டிங்க. நீங்க தான் இந்த இதுக்கே பெரிய ஆபீசர்.
எந்த குண்டத்துல தமிழ்ல வேதியர்?
உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? உங்களுக்கு
ஐயா
இதுதான் பிரச்சனை,
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு பிரச்சனை
இதுதான் பிரச்சனைங்க. கோர்ட்டு தீர்ப்பு அமல்படுத்துறாங்களா இல்லையான்னு.
சரி, அவங்கள கேளுங்க, அவங்கள கேளுங்க.
சரிங்க.
நீங்க தானே யாரு?
எங்கெங்க இருக்காங்க காட்டுங்க. யார் காட்டுங்க சார், ப்ளீஸ் காட்டுங்க.
இருங்க மேடம், வழி
யாரு யாருங்க?
இருக்கிறவங்க நீங்க போய் பாருங்க, யார் இருக்காங்க பாருங்க.
36. எந்த 36ல சார்? அதை மட்டும் சொல்லுங்க. எந்த 36 சொல்லுங்க ப்ளீஸ்.
எல்லா 36 தமிழ் தான் மேடம்.
எல்லா 36ம் தமிழ்
எல்லாம் 36 தமிழ் சார் வாங்க. இல்ல
இல்லை. ஐயா வாயில இருந்து ஒரு வார்த்தை வரணும். எல்லா 36ம் தமிழ் தான். நீங்க தான் தமிழை மேல கொண்டு வர போறீங்க. சரிங்களா? உங்களோட தான். இப்படி போய் பேசினா எவிடன்ஸ் ஆகும். வேண்டாம். அவங்க யாருக்காகவே இருக்காதீங்க, முருகனுக்காக.
பாதிக்கு பாதியாவது எங்களை மந்திரம் ஓத விடுங்க, தமிழ்ல மந்திரம் சொல்ல விடுங்க எங்களை அப்படின்னு தமிழர்கள் கெஞ்சுறாங்க. முருகனுக்கு தமிழ் ஓத விடுங்கள், தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் ஓத விடுங்கள், பாதிக்கு பாதியாவது அப்படின்னு கெஞ்சுறாங்க. அதையும் நிராகரிக்கிறார்கள் ஆட்சியாளர்கள். கலெக்டர் பாருங்க, கண்டுக்காம போறாரு. ஒரு கலெக்டர். இது இந்த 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 சம்பவத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அங்கே தமிழ் ஓதப்படவில்லை. அதற்கு பிறகாகவும் தொடர்ச்சியாக அடக்குமுறை அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழ்ச்சிக்காரங்க போயிட்டு என்னங்க ஓதலன்னு இது பண்ணாங்க. அங்கே அவங்களுக்கு மறுபடியும் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க.
ஆனால் என்ன சொல்றார் அமைச்சர் சேகர்பாபு? தமிழ மந்திரம் ஓதிட்டோம், அதே போல இங்கேயும் ஓதுவோம் அப்படின்னு உருட்டுறாரு. எதுக்கு சேகர்பாபு அவர்களே உருட்டி கொண்டே இருக்கீங்க? திராணி இருந்துச்சுன்னா உண்மையை சொல்ல வேண்டியதானே, வெளியே தைரியத்தோட சொல்ல வேண்டியதானே. நடத்த முடியாதுப்பா, இது தெலுங்கர் ஆட்சி, விஜயநகர வாரிசுகளுடைய ஆட்சி, நாங்கள் நடத்த முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே தைரியமா? ஏன் பயம்? ஏன் தெலுங்குங்கிற முகமுடியை வந்து போட்டுக்கிட்டு வெளில போனோம்னா முகமுடி அதான் உண்மையான முகம். தெலுங்கருடைய அடையாளத்தோடு நம்ம வெளியே பேச ஆரம்பிச்சோம்னா நமக்கு வந்து பேக் ஃபயர் ஆகும், தமிழர்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றால பயமா? அதனால இன்னும் திராவிட முகமுடியில் இருக்கீங்க. தமிழர்களுக்கு திராவிடம்ங்கிற முகமுடி தேவையில்லை. எங்கள் அப்பா பேரே எப்படியாவது போட்டுக்கிறேன், 5 அப்பா பேரை சேர்த்து நான் போட்டுக்கிறேன்னு ஒரு இது தேவை கிடையாது நமக்கு. எங்கள் அப்பா பேர் தான் நான் போட்டுக்கணும், தமிழன்னா தமிழன் தானே போடணும், எங்கள் அப்பா பேர் என்னவோ தானே போடணும். 5 பேருடைய அப்பாவை சேர்த்து நான் வச்சுக்கிறேன், பொதுவான ஒரு பேரை வச்சு போடுறேன்னு சொல்லுவாங்க ஏதாச்சும். அந்த மாதிரி தான் திராவிடம்ங்கிறது ஏமாற்று வேலை. தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதற்காகவே இங்கே இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள், குறிப்பாக தெலுங்கர்கள் கொண்டு வரப்பட்டதுதான், அவர்களால் உருவாக்கப்பட்டு அவர்களால் கட்டமைக்கப்பட்டு வச்சிருக்கக்கூடியதான் அந்த திராவிடம். தமிழர்களே புரிந்து கொள்ளுங்கள். சேகர்பாபு சொல்றார், தமிழில மந்திரம் ஓதப்படும். அவர் பேசுற துணியை பார்த்தீங்கன்னா வெறியாகும். மான தமிழர்கள் அதை பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்ல மந்திரம் ஓத வேண்டும் என்று சொல்லி naam tamilar katchi எவ்வளவு போராட்டம் செய்து எவ்வளவு அடக்குமுறைக்கு உள்ளாக்குச்சு தெரியுமா? அந்த காணொலி பதிவுற பாருங்க.
அன்னை மொழி தமிழ் மொழி அர்ச்சனை பண்ணுங்க சொல்லி போராட்டம் பண்ணா, போராட்டம் பண்ண துண்டறிக்கை கொடுத்ததுக்கு காவல்துறையில கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க, கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க. இந்த காவல்துறை அரசின் ஏவல் துறையா இருக்கு. கண்டிக்காம.
இது தமிழ் தேசியவாதிகளுக்கு மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் பேரினத்திற்கு ஏற்பட்ட அவமானம். நம்ம போராடுறோம்ல, தமிழ்ல மந்திரம் சொல்லுங்கய்யா ஐயா அப்படின்னு போராடுறோம்ல, இது எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? ஆட்சியாளர்கள் தமிழர்கள் கிடையாதுங்க. சேகர்பாபு இருக்கார்ல, இதே நீங்க அவர் எடுத்துக்கோங்க. சின்ன மேளம், அதாவது தெலுங்கு சின்ன மேளம் வந்து இசை வேளாளர் மாத்திட்டாங்க. இசை வேளாளர்கள் சங்கம் சார்பாக சாதி சார்பாக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டு முற்போக்கு நிகழ்ச்சின்னு அதுக்கு பேர் வேற, முற்போக்கு இசை வேளாளர் சங்கம் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அதெல்லாம் போய் பங்கெடுப்பாப்புல. என்ன காது ஆடிரும்ல, காது ஆடிரும்ல, இந்த சாமி படத்தை சொல்லுவாப்புல, காது ஆடுதுப்பா நம்ம பையனா ஆடே அப்படின்னு. அந்த மாதிரி தெலுங்கு பாசம் ஆடிரும். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பிறமொழியாளராக இருந்தால் நமக்கு எப்படிங்க அது கிடைக்கும்? நமக்கான நீதி எங்கே கிடைக்கும்? எங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. முருகன் விடுவார் அவங்கெல்லாம்? முருகா விடாத. நம்ம லோகோல தான் வச்சிருக்கோம். முழுக்க முழுக்க நம்ம எல்லாமே முருகனும் வடிவமைச்சு தான் நம்ம எல்லாமே போயிட்டு இருக்கோம். தமிழ் தமிழ் சார்ந்து தான் நம்ம முழுக்க இயங்குறோம். முருகா உங்கள் பிள்ளைகள்லாம் கெஞ்சுறோம், விட்டுறாத. அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி விட்டுறாத. அனைத்திற்குமான தீர்வாக எங்களுக்கு நீதான் இருக்கிறாய்.
முருகனே தொடுறாங்கன்னா முருகன் விடுவாரா? தமிழ் கடவுள் முருகன் தமிழை விட்டு விட்டுருவாரா? எவ்வளோ காலத்துக்கு ஆட்டம் முருகன் பார்ப்போம். ஆனால் தமிழர்கள் நம்ம விழிப்புணர்வு ஆகணும். நம்ம விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா தமிழ்நாட்டு அரசியலை தமிழர்கள் கையில் எடுத்துக்கொண்டால், தமிழர்கள் கைக்கு வந்து விட்டால் எல்லாமே சரிப்பட்டுருங்க, எல்லாமே மாற்றிட முடியுங்க. எப்போதான் தெரிந்து போறீங்கன்னு தெரியலையேங்க. கட்டாயமாக சொல்கிறேன் நான், உறுதியாக கண்டிப்பாக. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக. இது கண்டிப்பாங்கிற வார்த்தையை நிச்சயமான அவர்கள் பயன்படுத்தக்கூடாதுப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்துருங்கன்னா என்ன கண்டிச்சுட்டு வர போகிறாங்கடா, உறுதியாக வந்துடணும், நிச்சயமாக வந்துடணும்னு சொல்கிறா அப்படிம்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக கண்டிச்சுக்கிறேன் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்துடணும். கட்டாயம் வலுக்கட்டாயமாக நீங்கள் 7ஆம் தேதி நம்ம thiruchanthor இல் இருக்கோம். இவங்க சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதட்டும், தமிழில் தூக்கி நீங்கள் உங்க தள்ளி விடட்டும், ஏற்ற மாட்டாங்க. நம்ம ஆளுகளாக இருந்தால் ஏற்றுவாங்க, ஏற்ற மாட்டாங்க. நம்ம அங்கே சம்பவம் பண்ணுறோம், என்ன சம்பவம் பண்ணுறோங்கிறத அண்ணன் seeman அவர்கள் சம்பவ இடத்துக்கே வந்து சம்பவம் பண்ணுவார். நீ பார்க்க தான் போகிறீங்க. சேர்ந்து அண்ணன் seeman அவர்களுக்கு உறுதுணையாக நம்ம நிற்க போகிறோம், பார்க்க தான் போகிறீங்க. தமிழ் மந்திரம் ஓதப்படாது. இது தமிழர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு அவமானம். நம்ம போராடக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. விடுறதா இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களும் இந்த விடயத்தை பெரிய அளவுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். மாநாடு தமிழனாக பிறந்து விட்டு தமிழ்நாட்டில் இவ்வளவு ஒரு இழிநிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம் பார்த்தீங்களா? பாருங்கள் உறவுகளே, சேகர்பாபு அவர்களுக்கும் சரி, இந்த தெலுங்கு ஆட்சிக்கும் சரி முடிவு கட்டக்கூடிய வேலையை திருச்செந்தூர்லேருந்தே தொடங்குறோம் பெருமளவிற்கு. பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.